நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News twenty one செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News twenty one செய்திகளை பாருங்கள்.
உலக தபால் தினத்தை முன்னிட்டு பழங்காலத்து தபால் மற்றும் கடிதங்கள் காட்சிப்படுத்தப்பட்டது. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே நகர வைரவன்பட்டியில் செட்டியார் பாரம்பரிய அருங்காட்சியகம் அமைந்துள்ளது. மேலும் நூற்றாண்டுகளுக்கு முன்பும் நகரத்தார்கள் பயன்படுத்திய பொருட்கள் அனைத்தும் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. உலக தபால் தினத்தை முன்னிட்டு இந்த அருங்காட்சியகத்தில் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவ மாணவியர்கள் அழிந்து வரும் தபால் துறையின் சேவைகளையும் வரலாற்று பெருமைகளையும் எடுத்துரைத்தனர். மேலும் நகர வைரவன்பட்டி செட்டியார் பாரம்பரிய அருங்காட்சியகத்தில் பொதுமக்கள் மற்றும் பள்ளி மாணவர்கள் பார்வைக்கு பழமையான தபால் உறைகள், தபால் தலைகள், கடிதங்கள் உள்ளிட்ட பல பொருட்கள் காட்சியகப்படுத்தப்பட்டிருந்தன. நடைபெற்ற தபால் தின விழாவிற்கு அருங்காட்சியக நிறுவனர் எஸ் எல் எஸ் பழனியப்பன் தலைமை வகித்தார். திருப்பத்தூர் வசகர் வட்டத் தலைவர் ஜெயச்சந்திரன் முன்னிலை வகித்தார். கிறிஸ்து ராஜா பள்ளி தாளாளர் ஏ டி வி ரூபன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார்கள். கிறிஸ்து ராஜா மெட்ரிக் பள்ளி மாணவிகள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் பங்கு கொண்டு செட்டிநாடு தபால் தலை, ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழில் வெளியிடப்பட்ட காந்தி படம் பொறித்த முதல் தபால் தலை, பேனா நண்பர்கள் அமைப்பின் மூலம் வந்த கடிதங்கள் மற்றும் நடிகர் ரஜினிகாந்த் அனுப்பிய வாழ்த்து மடல் முதலியவற்றை ஆர்வமாக கேட்டு தெரிந்து கொண்டனர். மேலும் அருங்காட்சியக அமைப்பாளர்கள் சார்பாக மாணவர்களுக்கும் பொதுமக்களுக்கும் உலக தபால் தினம் குறித்து எடுத்துரைக்கப்பட்டது. News twenty one செய்திகளுக்காக செய்தியாளர் மு சஹாப்தீன்.